ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மாண்பு அம்மா அவர்கள் முதல் முதல் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தினாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டது. தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டாங்க. அந்த பணியெல்லாம் துவங்கி நிறைவேற்றப்பட்டு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அம்மாவுடைய அரசு தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தணும் சென்னையில. சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டது. சுமார் முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு நடைமுறைக்கு கொண்டாந்தோம். அந்த நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு உற்பத்தியை தொடங்கி விட்டது. அதனால பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்தோம். திமுக அரசாங்கம் வந்தது. திமுக அரசாங்கம் வந்த பிறகு அவர்கள் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையிலே ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது விமான நிலையத்திலே பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். அப்பொழுது இந்த பேட்டியிலே குறிப்பிடுகிறார், திமுக ஆட்சியிலே தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாக, பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாக, அந்த நிறுவனங்கள் எல்லாம் உற்பத்தியை தொடங்கிட்ட பொழுது சுமார் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று அறிவித்தது மட்டுமல்ல, எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொன்னார். எழுபத்தி ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும். எப்படி நாட்டு மக்களை ஏமாற்ற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த விவரத்தை வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று தொழில்துறை மந்திரி கிட்ட நாங்க வேண்டுகோளா வச்சோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வந்தது, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சது என்ற புள்ளி விவரத்தை நீங்கள் வெளியிட வேண்டும் வெள்ளை அறிக்கை என்று கேட்டா வெள்ளை பேப்பரை வெளியிடுறார். அதுதான் உண்மை. எதையுமே செய்யல, செஞ்சிருந்தா தானே அவர்கள் அறிவிப்பை வெளியிட முடியும். இப்படிப்பட்ட நிலைமை, பொய்ய பேசி பேசி உண்மையாக்க பாக்குறாங்க விடியா திமுக ஆட்சியில. எனக்கு முன்னாலே தலைமை செயலர் அறிவிச்சவர் வேலுமணி சொன்னாங்க, திமுக ஆட்சியில எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டாடல, அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தான் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டு இருக்காங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில போடப்பட்டது, ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறார். கோவையிலே கோவை அவிநாசி ரோட்ல பிரம்மாண்டமான மேம்பாலம், அதிக தூரம் உள்ள உயர்மட்ட உயர்மட்ட மேம்பாலம் கட்டியது அண்ணா திமுக ஆட்சியில. அங்க மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ரயில்வே கடவுக்கு குறுக்கே மேம்பாலம், சாலை சந்திப்பிலே மேம்பாலம், ஆற்று குறுக்கே மேம்பாலம், நல்ல சாலை வசதி, குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டம், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தை உங்களால் கொண்டு வர முடிஞ்சுதா? இல்ல.